Periyar சொன்ன மாதிரிதான் நீங்க எல்லாம் சூத்துறேன், அப்ப நீங்க நீங்க மூத்துறேன். கேவல இதுல ஏமா அந்த பயில தான் எல்லாம், Including myself, I am also. இப்ப அடிச்ச அடியில எல்லாம் தெரிச்சு பொறி கலங்கி இப்ப அடிச்ச அடியில போட்டோவை தூக்கிட்டு ஏன் போட்ட போட அப்படி நீ சிரிக்கிற? அண்ணன் சொல்லும் போது உனக்கு புரியல, உன் மகன் சொல்லும் போது. என் அருமை பெற்றோர்களே, ஃபைவ் ஸ்டார் விடுதி, நட்சத்திர விடுதி, அங்க போய் சாப்பிட போனால் சாதாரண சமையல் முன்னூத்தி ஐம்பது ரூபாய், மண்பானை சமையல் ஐநூறு ரூபாய்ன்னு எழுதியிருக்கான். ஏன்? ஹெல்த்தி ஃபுட்டுங்கிறான். அட நாய்க்கு பிறந்த நாய்களா, நாங்க பிறந்ததுல இருந்து அதெல்லாம் என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், அதை எடுத்துக்கிட்டு குக்கர் குக்கர்னு ஒன்ன கொண்டாந்து இப்படி மக்கர் பண்ணி விட்டுட்டீங்களடா அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. அன்னைக்கு கூழ் குடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி வந்தான் ஒருத்தன், ஐயா என்ன கூழை குடிக்கிறாங்கன்னா. கருப்பட்டி சாப்பிட்டு இருந்தேன். ஏன்? கூழும் கருப்பு, நானும் கருப்பு, கருப்பட்டியும் கருப்பு. ஏதோ கேவலமா கருப்பா இருக்கான். அப்படியா? periyar சொன்ன மாதிரிதான் நீங்க எல்லாம் சூத்துறேன், அப்ப நீங்க நீங்க மூத்துறேன். கேவல இதுல ஏமா அந்த பயில தான் எல்லாம், Including myself, I am also. இப்ப அடிச்ச அடியில எல்லாம் தெரிச்சு பொறி கலங்கி இப்ப அடிச்ச அடியில போட்டோவை தூக்கிட்டு ஏன் போட்ட போட அப்படி கதை முடிஞ்சு போச்சு. அவங்க அண்ணன் கவ கவுண்டமணி சோழியை முடிச்சு விட்டாங்க மாதிரி முடிஞ்சு போச்சு அது. உனக்கு நான் சொல்றதெல்லாம் கேள்வி, அவன் வேடிக்கையாகவும் இருக்கு. நினைச்சு பாரு, எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாம திருடா நீ. ஒரு கிலோ கருப்பட்டி எங்க அமெரிக்காவில என்ன விலை? மண்பானை சமையல் ஆயிரம் ரூபாங்கிறான். நீ மண்பானையை மறந்துட்ட. இப்ப மண்பானைக்கு வர நினைக்கிற, செய்ய ஆள் இல்ல. இப்ப நம்ம என்ன செய்யறது? மீட்டு உருவாக்கம் செய்யணும். யாரெல்லாம் மண்பானை செய்யற கலைஞர்கள் நம் இனத்துல இருக்காங்களோ அவங்க எல்லாம் பேராசிரியர்களாக்கி இந்த குயவர் தான் பானை செய்யறது, வேளாளர் தான் செய்யறது. மரப ஒளிடா, எல்லாரும் செய்யலாம்டா. என்ன நகர்ப்புறத்துல முடி வெட்டுறவன்லாம் நம்ம மருத்துவர் குலம் சேர்ந்தவன் தான் வெட்டிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன் நீ? அமெரிக்காவில அவன் தான் வெட்டிட்டு இருக்கானா? இந்த துணி வெளுக்கிறத நம்ம வண்ணார்கள் தான் செய்யறாங்க. எல்லாரும் வெளுக்கிறான், எல்லாரும் வைக்கிறான். லாண்ட்ரின்னு வச்சுக்கிட்டு ட்ரை கிளினிக்னு வச்சுக்கிட்டு லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான். எந்த வேலையும் செய்யலாம், இழிவல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதான் இழிவு என்பதை நீ என்றைக்கு உணர்கிறாயோ அன்றுதான் உனக்கு நிமிர் வரும். நீ அப்படிதான் நினைச்ச கேவலமா இந்த சாதிக்கார பையன் எச்சு கிளாஸ் கழுவுறதா, இந்த சாதிக்கார பையன் எச்சு கிளாஸ் கழுவுறதான்னு நினைச்சு தேநீர் கடை வைக்காம விட்டான். கேரளாவில இருந்து வந்தான் மலையாளி. நமக்கு அவன் நம்மள எல்லாருமே அவனுக்கு பாண்டி தான்.
ஹே, எந்த எத்தனை சாயா? எட்டு. அப்படி சாயா போட்டு இந்த வெந்நீரை வச்சு எச்சு கிளாஸ் அதுல போட்டு விட்டான். நாலு cigarette packet, PT packet, biscuit, ஒரு ஒரு டீ எத்தனை? ஒரு தேநீர் என்ன வேலை வச்சுக்க, பத்து ரூபா வச்சுக்க குறைஞ்சது. எண்ணூறு ஐநூறு சாயா விற்கிறான். வித்துட்டு ஒரு சின்ன சந்துக்குள்ள பெட்டி கடை மாதிரி ஒரு டொக்கு சந்துக்குள்ள கடை, லட்ச லட்சமா காசு போகுது. உன் பொருளாதாரம் வேற எங்க போகுது? நீ இங்க எச்சு கிளாஸ் கழுவ வெக்கம், அவமானம். துபாயில கக்கூஸ் கழுவுற சேட்டுக்கு, சேக்குக்கு கக்கூஸ் கழுவுற. இங்க ஆடு மாடு வளர்க்கறது, சி ஆடு மேய்க்க சொல்லிட்டான் seeman, மாடு மேய்க்க சொல்லிட்டான் seeman. மேய்க்காத போ, அரபு நாட்டுல போய் ஒட்டகம் மேய்ப்ப போ. இங்க பல பேர் இருக்கான், நாங்கெல்லாம் படிச்சு ஐஏஎஸ் ஆகும், ஐபிஎஸ் ஆகும், நாங்கெல்லாம் படிச்சு டாக்டர் தான் ஆகும். சரி ஆயிக்க. இந்த எங்க அப்பா டாக்டர் இருக்காரு, கார்மேகம். என்ன வேலை செய்யறாருங்களே? விவசாயமும் பாக்குறாரு, டாக்டராகவும் இருக்காரு. படிக்காதவன் செய்யற தொழில் எவன் சொல்லி கொடுத்தது? வேலை நேரம் சொல்லி கொடுத்தது. அப்ப படிச்சவனுக்கு பசிக்காதா? பசிக்கிற ஒவ்வொருத்தனும் செய்ய வேண்டிய வேலை, அதை புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யணும். இங்க டாக்டர்னா இன்ஜினியர்னா தம்பி சாப்ட்வேர்ல வேலை செய்யலாம், சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும். எத்தனை ஜியும் உன் செல்போன்ல வரலாம், கஞ்சி விவசாயி தான் ஊத்தணும். நல்லா கவனிச்சுக்கணும் தம்பி. எது ஒன்றையும் உன்னுடைய லேப்டாப் செல்போன்ல டவுன்லோட் பண்ணலாம். டபுள் லோடு டவுன்லோட் பண்ணு மாப்ள, அந்த seeman பேச்ச டவுன்லோட் பண்ணு, பண்ணலாம். ஆனால் ஒரு லிட்டர் தண்ணீரை ஒரு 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 ஆள் சாப்பாடை ஒரு சாப்பாடை உன்னால டவுன்லோட் பண்ண முடியாது. ஆர்டர் தான் பண்ணணும். எங்க ஆர்டர் தான் பண்ணணும். ஆர்டர் எங்க பண்ணணும்? ஹோட்டலுக்கு பண்ணணும். ஹோட்டலுக்கு சோறு எங்க வரும்? என் ஆத்தால போய் அனுப்புனா தான் வரும். நல்லா கவனிச்சுக்கணும் தம்பி. நீ விண்கலத்தை விண்கலத்தை நீ விண் விண்வெளியில் செலுத்தலாம். விஞ்ஞானிக்கு சோறு என் விவசாயி தான் ஊத்தணும். நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்பலாம், சயின்டிஸ்டுக்கு சாப்பாடு என் ஆத்தாள் அப்பனும் தான் அனுப்பணும். You know, தெளிவாயிருச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் என்ன கத்த விடாத, சத்தம் இல்லாம ஓட்ட போட்டு போய் படுத்துக்க. புரியுதா?